பாராட்டுவோம் பாராட்டுவோம், அன்னாட உழைப்பை பாராட்டுவோம். பார்த்தீங்கன்னா மக்களே, அண்ணாச்சி மிக வேகத்துடன் வேலை செய்ய தொடங்கினார். அண்ணாச்சியை பார்த்து லைக்கை தட்டி விடுங்கள். ரெட் கலர் காட்டை பார்த்தீங்கன்னா மக்களே, இதுக்குள்ள என்னென்ன மக்களை பயிரிட போகிறோம்? கச்சான் மக்களே, புல்ல தட்டலாடி மக்களே, புல்லு மகளே, விடாய மகளே. சாடுவையில என்ன சாடிட்டு போறாரு மகளே? எப்படி பயிர் செய்கிற எப்படி?
ஹலோ நான் இந்த நான் எல்லாம் பேசுவதுன்னா மதுரை மாதம் விளையாடு இந்த வீட்டாந்து பேசுவது. இந்த இந்த காலையில் என்ன விஷயம் பார்த்துவாங்க. நான் இந்த புல்லு சந்தம் இதெல்லாம் இந்த காலையில் பார்த்துவீங்க. நீ ஸ்கிப் பண்ண பாருங்க. கண்டிப்பாக நல்ல காலையில் வரும் நம்புகிறேன். அது மிஸ் பெற்றவர் சப்ஸ்கிரைப் புள்ளி செல்ல பதினேழு இந்த சந்தி இந்த கொஞ்சம் கேள்வி சந்தம்.
பார்த்தீங்கன்னா மக்களே, அண்ணாச்சி மிக வேகத்துடன் வேலை செய்ய தொடங்கினார் மக்களே. வேகமாக புல்லை தட்டி கொண்டிருக்கும் நமது அண்ணாச்சியை பாருங்கள். அண்ணாச்சியை பார்த்து லைக்கை தட்டி விடுங்கள். ரெட் கலர் காட்டை தெறிக்க விடுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, அண்ணாச்சி பிஏ கொத்தி கொண்டிருக்கிறார் மக்களே. அண்ணாச்சிக்கு உஷார் மக்களே, கடும் உஷார் மக்களே அண்ணாச்சி. நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, இதுக்குள்ள என்னென்ன மக்களே பயிரிட போகிறோம்? கச்சான் மக்களே, கச்சான் பயிரிடங்களையும் வீடியோ போடுவோம் மக்களே. அதெல்லாம் நீங்கள் பாருங்க மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த புல்லை தட்டலாட்டி மக்களே, புல்லு மக்களே, விடாய மக்களே, ஐயா மக்களே, நாங்கள் இந்த புல்லை தட்டி விடுறோம் மக்களே. நீங்களும் புல்லை தட்டணும் மக்களே கட்டாயம். இல்லாட்டி கொஞ்சம் வளர விடாய மக்களே. ஏன்னா மக்களே, புல் அடைச்சிட்டு இருந்தா எப்படி மக்களே போகிறேன்? பாராட்டுவோம் பாராட்டுவோம், அன்னாட உழைப்பை பாராட்டுவோம். நாம் விவசாயத்தையும் பாராட்டுவோம். ஓமா அண்ணாச்சிட வெட்டுலாம் பாருங்க, அந்த மாதிரி வெட்டுழு.
பட்டனா வட்டி அந்த மாதிரி கொத்து அண்ணாச்சி சாடுற சாடுவையில் என்ன சாடிட்டு போறாரா பாபா? அண்ணாச்சி சாட சாட வழியே தான் வருகிறா. இந்த வீடியோ பார்த்து மக்களை ஷேர் பண்ணுங்க மக்களே. ஷேர் பண்ணக்கூடிய ஆட்களுக்கு ஷேர் பண்ணுங்க மக்களே. அதங்களை மிகவும் சப்போர்ட் ஆகி மக்களே. பார்த்தீங்கன்னா மக்களே, எப்படி பயிர் செய்கிற, எப்படி பயிர் நாட்டுற எல்லா மக்களே நீங்கள் அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம் மக்களே. நாங்கள் போடுவோம் மக்களே வீடியோ. பார்த்தீங்கன்னா மக்களே, இஞ்சாலெல்லாம் தட்டி முடிஞ்ச மக்களே பாருங்க மக்களே.
எப்படி
அண்ணாச்சி வேலை சூப்பராக இருக்கு. அந்த மாதிரி வேலை வேலைண்டா வேலை, அந்த மாதிரி வேலை. மீண்டும் மீண்டும் சொல்கிற மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க மக்களே. நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்க மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, நாங்கள் பண்ண விவசாயம் செய்யல மக்களே. நிறைய பேர் விவசாயம் செய்கிறாங்க மக்களே. அவங்க நெல்லெல்லாம் விதைக்காங்க மக்களே. இங்கே பார்க்க மக்களே.
கல் வந்து கல்ல போக வந்து வச்சு போயிட்டு சத்தம் வந்து
அண்ணாச்சி கடும் விவசாய வெட்டி கொண்டு போகிறார். பாருங்க மக்களே, பாருங்க எப்படி இயற்கையால் நிரம்ப பாருங்க மக்களே. இந்த மரங்கள் எல்லாம் விவசாயி எங்கள் அண்ணன் விவசாயி. விவசாயம் செய்தாலும் முன்னேறலாம் மக்களே. புதுசாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா மக்களே? நாங்கள் முந்தி போட்ட வீடியோக்களையும் போய் பாருங்க மக்களே. அது எங்களுக்கு மிகவும் சப்போர்ட்டாக இருக்கும் மக்களே. மறக்காம பார்த்துருங்க மக்களே. பார்த்தாக்கள் ரெட் கலர் காட்டை பறக்க விடுங்க மக்களே. பாருங்க மக்களே, அண்ணா எப்படி வேற கொண்டிருக்காரு மக்களே. அண்ணா உண்மையாக தைரியம் கூட ஒரு மக்களே. வேற வேற கொண்டிருக்காரு மக்களே.
பழனி வந்து இந்த.
நல்ல நல்ல பயிரை நாட்டி ஆரோக்கியமான உணவை பெறுவோம். நல்ல நல்ல பயிரை நாட்டி ஆரோக்கியமான உணவை பெறுவோம்.
பார்த்து வந்து நான் எப்படியா தள்ளி ஊற்றிட்டேன். இந்த இந்த வீடியோ வீடியோ இந்த வீடியோ பிடிச்சிங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திச்சுங்க. உங்க செல்லுங்க. உங்க லட்சம் பாய் பாய்.